கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மயில் வாகனம் வந்து பிச்சு உதறிட்டாங்க. சம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடின்னு கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம மயில் வாகனம் மாட்டுக்கோம் பாட்டிக்கிட்டேருந்து 2 தங்க காயினை வந்து வாங்கிட்டு வராங்க. பாட்டி மாட்டுக்கு சொல்லிட்டாங்க, தாலியை இந்த தங்க காயின் மூலியமாக தான் செய்யணும்னு. எப்படி நான் ஆசாரிக்கிட்ட வந்து இதை கொடுப்பேன், எனக்கு ஒன்றும் புரியலையே. புடவைன்னா அது கூட்டத்தோட கூட்டமாக வந்து வைக்கிறதுல ஒரு பெரிய சிரமமும் இருக்காது. ஆனால் இந்த விஷயத்த எப்படி நான் மாற்ற போகிறேன், எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி முயற்சி பண்ணுவோம், யாருக்கிட்டையும் சொல்லாமல் வந்து கிளம்புவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. என்ன ஆசாரி, அத்தை எத்தனை பவுன் கொடுத்தாங்க? 2 பவுன் கொடுத்தாங்க. 2 பவுனில் தாலியா? இந்த காலத்தில் வந்து 2 பவுனில் தாலி செய்யணும்னா ஏறத்தாழ ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட ஆயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்புட்டாகுமா? சரி சரி, நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த தாலியை செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து கேட்குறாங்க. நானாப்பா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து செய்கிறாங்க, நீங்கள் எப்போலேருந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போதான்ப்பா ஒரு 15-20 வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் நல்லா தான் அப்படின்னா சூப்பராக வந்து செய்வீங்க, சுற்று வட்டாரம் எல்லாரும் வந்து என்கிட்ட தான் வந்து தாலி வந்து செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ எல்லாரும் ஆர்டரும் வந்து உங்ககிட்ட தான் வருமா, அப்போனா நீங்கள் ரொம்ப பிஸியா? ஆமாம்ப்பா நான் பிஸி தான். இருப்பினும் வந்து சாமுண்டேஸ்வரி ஆர்டர் எடுத்ததுனால இந்த ஆர்டர் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் வேறு எதுவும் எடுக்க மாட்டேன். சூப்பருங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாத்தலான்னு இருக்கிறப்ப நீங்கள் என்ன இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நீங்கள் எப்படியெல்லாம் செய்கிறீங்கிற விஷயத்த வந்து சும்மா பார்க்கலாம் தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இது எங்கள் வீட்டு தாலி இல்லையா, நாங்கள் தானே வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் ரெடி ஆனோன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னோன்னே, என்ன இவன் இந்த காயினை விட்டுட்டு போக மாட்டான் போல இருக்கே, அப்புறம் எப்படிடா நான் மாற்றி வைப்பேன் அப்படின்னு மயில் வாகனம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சத்திய சோதனையா இருக்கே அப்பா முருகா, பாட்டிக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் நான் வந்து நம்பிக்கையை வந்து சம்பாதிக்கணும், அப்படி சம்பாரிச்சாதான் எனக்கு 1000 ஏக்கர் சொத்தும் பதவியும் கிடைக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு அதை நீ தான்ப்பா வந்து சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து அவருக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே இது என்ன மூளை அப்படின்னு சொல்லும்போது ஏதோ குரு மூளை கன்னி மூளைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, இங்கே ஃபோன் பேசினா கேட்காது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தூரத்தில் ஒரு இடம் இருக்குல்ல அங்கே போய் பேசுங்க, அப்போ தான் உங்களால் ஈஸியாக பேச முடியும். நானும் வந்து வந்த காரியத்தை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம மயில் வாகனம் வந்து உளர்றாங்க. இதை கேட்டோன்னே எதுவும் என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் பேசுங்கன்னொன்னே சரியான சந்தர்ப்பம் இப்போ தான், இப்போ மாற்றலைன்னா ரொம்ப கஷ்டமாயிடுன்னு சொல்லிட்டு அந்த 2 காயின் எடுத்து பையில வச்சுக்கிட்டு பாட்டி கொடுத்த 2 காயினை வந்து அதுக்குள்ளே வந்து வச்சிடுறாங்க. எப்படியோ வந்த காரியத்தை வந்து வெற்றிகரமாக பண்ணி முடிச்சாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் பேசிட்டு வந்துட்டாங்க. ஓகே காயினை வச்சு நல்லபடியாக வந்து தாலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது எடுத்தோன்னு போனால் சரி வராது, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் ஆகும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாங்க, சரி அப்போனா நான் நாளைக்கு வந்துட்டா? இல்லை இல்லை நானே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வெளில வராங்க. பாட்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன பேராண்டி நல்லபடியாக செஞ்சு முடிச்சியா? நான் மயில் வாங்கணும், நான் வாக்குறுதி கொடுத்தேன்னா நாட்டாம வாக்குறுதி கொடுத்தா மாறுமா, அதனால கண்டிப்பாக வந்து செஞ்சிட்டேன் பாட்டின்னொன்னே சூப்பர்ப்பா, நீ தான்ப்பா நாட்டாம, தாத்தா கிட்ட சொல்லி உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன், நீ என்ன பண்றேன்னா இதே மாதிரி வந்து கார்த்தியை தாலி கட்ட சொல்லிடு. ஆமாம் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சொல்லுங்க, பெரிய விஷயத்துல வந்து கார்த்தி தானே சொல் பேச்சு வந்து கேட்கணும், அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. கேட்பான்ப்பா, நீ நினைச்சா முடியும், நீ யாரு, மிகப்பெரிய நாட்டாமையாச்சே. ஆமா இல்லை நான் நாட்டாம இல்லை, கண்டிப்பா வந்து நான் சொன்னா கார்த்தியே வந்து கேட்பாப்லன்னு சொல்லி செம காமெடியா வந்து மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செம காமெடியா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படியோ நம்ம நினச்ச காரியம் வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறிடுச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வரப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ராஜராஜன்ட்ட வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, நீங்கள் அம்மாவும் அப்பாவும் உங்ககிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே யதார்த்தமாக கேட்குறாங்க. என்னது அம்மா அப்பாவா? அப்படியா விழுந்துச்சு? அப்படியெல்லாம் அதுவும் சொல்லியே, நான் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் தான் பற்றி பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாங்கணும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம்.